நான் போன சபையில் இருக்க பாஸ்டர் நான் எந்த சபைன்னு சொல்ல மாட்டேன் நான் ரட்சிக்கப்பட்ட புதுசில் நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவன் உங்களுக்கு தெரியும் என்னுடைய சாட்சி நாங்கள் நாலு தலைமுறையாக கிறிஸ்தவர்கள் என்னுடைய தகப்பனார் வழியில் நாலு தலைமுறை கிறிஸ்தவன் பிறக்கும் போதே கிறிஸ்தவ குடும்பத்திலாம் பிறந்தேன் என் பேர் இந்த பேர் வந்து ஞானஸ்தான பேரெலாம் கிடையாது எனக்கு வச்ச பேரே இது தான் அப்போ நான் வந்து ஆனால் சர்ச்சுக்கு போகிறதில்ல கோயிலுக்கு போகிற ஸ்தாபன சபையை சேர்ந்தவர்கள் அதுக்கு பிறகு என்னுடைய தாயாருடைய மரணத்துக்கு பிறகு பன்னிரெண்டு வயசில் என் தாயார் மறித்தார்கள் என்னுடைய தகப்பனார் வேலை வேலை வேலைன்னு சொல்லி வேலை பின்னாலே இருப்பாங்க நாங்கள் பிள்ளைகளாய் வளர்ந்தோம் நான் கல்லூரி பருவத்தில் போன போது தப்பான பாதையில் போய் குடிக்க விரிக்க போதைப் பொருள்கள் பயன்படுத்த அதுக்குள்ள உள்ளே போயிட்டேன் அதுக்கு பிறகு கர்த்தரனை சந்தித்தார் ரட்சிப்படைந்தேன் இப்போ நமக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய சபை வேணும்னு ஒரு சபைக்கு போனேன் எங்கள் சபை பூரணமான அபிஷேகத்தை நம்புகிற ஐந்து உபதேசங்கள் ஏழு உபதேசங்கள் சொல்லி சித்திரன் தீர்த்த தூண்கள்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை அதில் இருக்கிறவங்க அந்த சபையில் போய் சேர்ந்தேன் அங்கே பாஸ்டர் என்ன செய்வார்னா எவ்வளோ ஃபேன் ஓடினாலும் ஏசி போட்டாலும் ஒரு விசிறி வச்சு வீசிக்கொண்டே இருப்பார் அந்த விசிறி எதுக்கு அப்படின்னு எனக்கு புரியல அப்போ ஆவில நிறைஞ்ச அந்நிய பாஷை பேசி கூட்டத்தில் யாராவது தீர்க்க தரிசனம் சொன்னால் இந்த டேபிளில் விசிறி கம்ப வச்சு டொம்முன்னு ஒரு தட்டு தட்டுவார் அப்போ நிறுத்திரணும் அதுக்கு மேலே பேசுனா அவ்வளோதான் இது அடங்காத ஆவி அந்த கிறிஸ்துன் ஆவின்னு சொல்லி தண்ணியை துளிச்சு வெளியே அனுப்பிடுவாங்க எங்கள் சபையில் அதுதான் இன்னைக்கு காலையில் பாஸ்டர் சொன்னாங்க அந்த காலத்திலலாம் பேச விட மாட்டாங்க நான் தான் பேசணும்பாங்க அது ஏன் என்று கேட்டால் பல பிரச்சனைகள் வந்துடும் கொஞ்சம் விட்டு உனே பாஸ்டருக்கே தீர்க்க தெரிச்சு வந்துடுவான் பிரசங்கத்தை மாத்து என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்னையே குறிவைத்து பேசுகிறீர்கள் உன்னுடைய மனதில் இருக்கிற சுயத்தில் பேசுகிறாய் வாயமூடு அப்படிமா ஒருத்தன் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள் நான் அதற்கு பிறகு ஒரு நல்ல தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஒரு தேவ மனிதருக்கு கீழே ஒரு மூணு வருஷம் அவங்களுடைய ஆஃபீஸில் அவங்களுடைய ஊழியத்தில் ஒரு உதவியாளராக இருந்தேன் என்னை நடத்தின அந்த ஊழியக்காரர் எல்லாம் உயிரோடு எழுப்பியிருக்கிறாங்க நல்ல பரலோக தரிசனம் பார்க்குற நல்ல தேவனோடு பேசுகிற உலாவுகிற ஒரு அனுபவம் உள்ள ஒரு தேவ மனிதர் அவர் ஒரு காலம் ஒரு காரியம் சொன்னார் நானும் நல்லா தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன்னு அவர் யார் தீர்க்க தரிசனத்தை நம்ப மாட்டார் என்னை மாத்திரம் அழைத்து கொண்டு போய் அப்போ எனக்கு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும் கர்த்தர் என்ன சொல்கிறார் ஜோமணி கேட்டு சொல் அப்படிம்பார் அவரே ஒரு பெரிய தீர்க்க தரிசி அப்போ அவர் சொன்னார் என்கிட்ட தம்பி நீ அடுத்து ஊழியங்கள் செய்ய போகும்போது யார் ஒருவர் தீர்க்க தரிசனம் சொன்னாலும் கர்த்தர் ஓங்கிட்ட என்ன பேசுகிறார் என்பதை கேட்டு அதற்கு சார்ந்து வருதான் பார்த்துக்க அப்படி வராவிட்டால் அந்த தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்ளாது அவங்க சொல்கிறது உன்னுடைய தீர்க்க தரிசனத்துக்கு ஒரு சாட்சியாக இருக்கும் கர்த்தர் உன்னை இந்த ஊழியத்துக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் அதை அதை ஒட்டி சொல்லுவாங்க எதிராக வேற ஏதாவது காரியத்தை நீ வந்து கேட்க ஆரம்பிச்சின்னா நீ குழப்பத்துக்குள்ளே போயிடுவே அந்த மாதிரி ஆகிருன்னு சொல்லிட்டு தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை சொன்னார் அவர் அந்த ஊழியக்காரர் பெரிய தாடி வச்சிருப்பார் மோசை மாதிரி இருப்பார் பார்த்தா அசப்பில் மோசை பார்த்துருக்கீங்களாம் கேட்பீங்க மோசை எப்படி இருப்பார் நம்ம நினச்சிருக்கிறோமோ அப்படி இருப்பார் அவர் வெளில முடி இருக்கும் பின்னால் அப்படி இருக்கும் நல்லா பார்க்கவே பயங்கரமாக இருப்பார் ஊழியக்கார் அவர் சொன்னார் என் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு தம்பி கவனமாக இருந்துக்கேன் ஒரு அம்மா அடிக்கடி வருவாங்க என்னுடைய ஊழியத்துக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க நான் எனக்கு யார் வந்தாலும் எனக்கு ஜோவம் பண்ணி கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்பேன் தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பேன் அந்த அம்மா வந்தாங்க என்னை முன்னால் முழங்கால் படிக்கிட்டாங்க நான் கேட்டேன் அம்மா கர்த்தர் என்னை பற்றி என்ன சொல்றாருன்னு கேட்டேன் அந்த அம்மா கொஞ்சம் நேரம் அந்நிய பாஷை பேசினாங்க ஜபிச்சாங்க திடீர்னு சொன்னாங்க உன் மனதில் ஒரு ரகசிய மேட்டுமை இருக்கிறது நான் அதை அருவருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ன அண்டு நான் என்ன மேட்டுமை இருக்குது உடனே நான் அப்படி முகம் கூப்பற விழுந்தேன் முகம் கூப்பற விழுந்தோன்னு அந்த அம்மாவுக்கு இன்னும் உற்சாகமாகிவிட்டது உன் மனதில் நீ வெளியே உன்னை தாழ்த்துற மாதிரி மாயமான தாழ்மை அதில் விருப்ப தெரிகிறாய் நான் எதிலாண்டவரே மேன் நான் மேட்டிமையா இருந்தேன்னு கேட்டேன் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் நான் வச்சிருக்கிற தாடி மோசே மாதிரி இருக்குன்னு அடிக்கடி கண்ணாடியில் போய் பார்க்குறாய் கர்த்தர் சொல்லுகிறார் அந்த தாடி நான் அருவிருக்கிறேன் எடுத்து விடு அப்பதான் நான் பேசுவேன் இது உண்மையில் நான் எதையும் கூட்டி குறை சொல்லலை உடனே அவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க தாடி வளர்த்து பார்த்தவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் நான் நாற்பது வருஷமா பண்ணி இவ்வளவுதான் வந்திருக்கு அவருக்கு இவ்வளவு இருக்கும் வெள்ள தாடி அப்படியே போய் கண்ணீரோட போய் கர்த்தருக்கு விருப்பம் இல்லையே என்ன செய்வது அப்படின்னு போய் தாடியை மழுங்க சிறைத்து விட்டு உட்கார்ந்துருந்தார் வெளியே நேரம் கழித்து ஒரு ஐயா வந்தார் துரதிர்ஷ்டவசமாய் அவரும் தீர்க்க தரிசி நேராக வந்து இவர் வெளியே உட்கார்ந்துருந்தாரா ஐயாவை பார்க்கணும்னு சொன்னார் அந்த ஐயா நான் அப்படின்னா என்ன ஷேவிங் பண்ண சிங்க மாதிரி உட்காந்துருக்கிறீங்க முடியெல்லாம் எடுத்துட்டு கிராப் ஓட்டிட்டு உட்காந்த மாதிரி நடந்தது சொன்னார் இப்படி இப்படி நடந்தது எனக்குள்ள ஒரு ரகசியம் மேட்டி இருந்திருக்கும் போல கர்த்தர் அருவ இருக்கிறேன்னு சொன்னார் அது அம்மா வந்து தீர்க்க தரிசனம் சொன்னாங்க அப்படின்னு இப்போ கர்த்தர் சந்தோஷமாயிட்டாரான்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டார் அவர் முழங்கால் போட்டார் அவர் அவர் பங்குக்கு ஏதாவது சொல்லணுமே அவர் கொஞ்ச நேரம் அப்படி யோசித்தார் கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசினார் இது பத்தாது முடி வச்சிருக்கிற நேரா ஜீசஸ் மாதிரி அதை வெட்டிரு எடுத்துரு அப்பதான் இருப்பார் மேட்டுமே இருக்கு கர்த்தர் சொல்லிட்டாராம் எப்படி இருக்கும் உடனே இவர் தன்னுடைய தலையை மழுங்க சேவ் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறார் இப்பவாவது கர்த்தர் பிரியமா இருப்பாரான் மூணாவது ஒருவர் வந்தார் வாலிபர் வெளியூர்ல கன்னியாகுமரியிலேருந்து வந்தாராம் அவரும் பார்த்து துரதி அவரும் ஒரு தீர்க்க வந்து அவரிடத்துல அவர் சொன்னார் உன்னுடைய புருவங்கள் இருக்குல்ல அதையும் எடுத்துவிடு என்று கர்த்தர் சொல்லுகிறார் புருவத்தை எடுக்க சொல்லுவாரா கர்த்தர் கர்த்தர் சொல்லலையா தாடியினுடைய ஒரு பக்கத்தை எடு நாள் அப்புறம் அடுத்த பக்கத்தை எடுன்னு கர்த்தர் சொல்லலையா சொல்றாரையா அப்படின்னு சொன்னார் இவர் அழுது கொண்டே போய் எதற்கும் நம்மளே உட்காந்து பண்ணி கேட்போம் அப்படின்னு இடத்துல ஜோம் பண்ணாராம் அப்பொழுது ஆண்டூர் சொன்னாராம் நீ இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாலையும் போய் கர்த்தர் என்னை பற்றி என்ன சொல்றார் என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே ஏன் நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் நான் சொல்ல வேண்டியதை அதனால தான் நீ பாடத்தை கற்றுக்கொள்வதற்காக அவர்கள் மூலம் அப்படி பேசி உன்னை இந்த மாதிரி ஆக்கினேன்னு சொன்னாராம் அதனால தம்பி தப்பி தவறி கூட தீர்க்க தரிசனம் கேட்பது நல்லது நான் தான் உங்ககிட்ட பேசுகிறேனே கர்த்தர் உங்ககிட்ட பேசுகிறாரு அதுக்கு ஒட்டி வருகிறது அதை உறுதிப்படுத்த வருதுன்னா ஓகே அதுக்கு நேர் வருதுன்னா நீ உட்காந்து ஜோமனி கேளு அப்படின்னு சொன்னார் அப்போ தீர்க்க தரிசிகள் இப்போ நிறைய தீர்க்க தரிசிகள் நான் பார்த்துருக்கிற நிறைய தீர்க்க தரிசிகள் இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னால் நிறைய பேர் வந்து எழும்புகிறார்கள் ஒரு பக்கத்தில் நல்ல தீர்க்க தரிசனத்தை பற்றி பேசும்போது தீர்க்க தரிசனத்தை பற்றி ஏமாத்தவங்களையும் பேசணும்ல நம்ம அதை நம்ம தெரிந்து கொள்ளணும்